Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பருப்பு பொடி பண்ண போகிறேன். பருப்பு பொடி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர், எந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, நம்மளுடைய ஃபேவரேட் கட்டி பெருங்காயம், ஒரு நாலஞ்சு ரெட் சில்லி. இதை இப்போ வந்து ட்ரை வானலியில் நல்லா வறுத்துக்கணும். வானலியை ஹீட் பண்ணிவிட்டு ட்ரை வானலியில் நல்லா வறுத்துக்கலாம். இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு அரை டம்ளர் பொட்டுக்கடலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து இந்த பருப்பு வந்து வாசனை வர வரைக்கும் அல்லது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை நான் வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்பையும் அந்த கொரகொரப்பு இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நீங்கள் நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா புறையே இருக்கும் சாப்பிடும்போது, இந்த துகள்கள்லாம் போய் நமக்கு த்ரோட்டில் இது பண்ணிட்டு புறையே இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு பொடி அரைச்சிக்கலாம். பூண்டு பொடிக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, my favourite கட்டி பெருங்காயம், கொஞ்சமாக புளி, தனியாக ஒரு பிடிச்ச பிடி, வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் போட்டுக்கிறேன் ஒரு அஞ்சாறு, ஃப்ரெஷ்ஷான கறி லீவ்ஸ் எல்லாத்தையும் இது தலையில் போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா பண்ணணுங்கிறது கிடையாது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் இந்த பருப்பு செவக்கிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இதை ட்ரையாக தான் வறுக்கிறேன், ஆயில் எதுவும் விட்டுக்கல. அதை மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். பூண்டு நான் ஒரு கைப்பிடி கை நிறையா இப்படி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த பூண்டை வந்து இந்த மாதிரி உரலில் கொஞ்சமாக போட்டு, ஏன்னா ஃபுல்லாக இது பண்ண முடியாது, இதை வந்து நசுக்கி எடுத்துக்கலாம். நசுக்கி மீன்ஸ் தட்டி, ரொம்ப போட்டு சட்னி பண்ணிடக்கூடாது, நச்சு நச்சுன்னு இந்த மாதிரி கையோட உரலை தேய்க்க போட்டுடணும். இல்லைன்னா வேறு ஏதாவது நம்ம நசுக்கும் போது அந்த பூண்டு ஸ்மெல் வரும். இந்த மாதிரி தட்டிக்கணும், அதாவது அப்படியே முழுசாக இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும்.
நல்லா செவந்துருத்து சட்டுன்னு ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை வந்து நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து நீங்கள் அப்படியே போட்டிங்க துருவல் அப்படின்னா சீக்கிரமாக தேங்காய் போட்டது கெட்டு போயிடும் இல்லையா? அதுக்காக நல்லா இது ட்ரை ஆகிற வரைக்கும், அதில் உள்ள ஆயில்னஸ் எல்லாம் போகிற வரைக்கும் வறுத்து அதோடையே ஆட் பண்ணிக்கலாம். இதையும் பூண்டு வந்து நமக்கு தெரியும் ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கக்கூடியது. இதில் தனியா போட்டிருக்கு, தனியா தலை சுத்தல் இதுக்கெல்லாம் நல்லது. கோகோனட் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள் தான். கோகோனட் ஆயில், அந்த தேங்காய் எல்லாமே. ஆனால் வந்து அளவாக சாப்பிடணும், அவ்வளோதான். நிறையா சாப்பிட்டிங்கன்னா பித்தம், தலை சுத்தல் இதெல்லாம் வரும். அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். தோசை வந்து வந்தாச்சு. இதையும் எடுத்து நான் அதிலேயே ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டே ரெண்டு ட்ராப் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுன்ட்டுருக்கேன். இப்போ எங்கே நம்மால் நசுக்கி வச்ச பூண்டு இதை ஆட் பண்ணிட்டு இதை நல்லா வறுக்கணும். இந்த பச்சையாக இருக்கும் இல்லாட்டா சில பேருக்கு அது பிடிக்கும் பச்சை பூண்டு, சில பேருக்கு பிடிக்காது. அதனால் தோலோடு தான் போட்டுருக்கேன் நான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நல்லா நம்ம வறுத்துக்கணும். இந்த பச்சை ஸ்மெல் அதுக்கு தான் நம்ம நசுக்கினது. நசுக்கி பண்ணும்போது நல்லாவே வறுபடும். உள்ளே இருக்கிறதெல்லாம் அந்த பச்சை பச்சையாக இருக்கிறதெல்லாம் உள்ளே இருக்கும். அதனால் அப்போ நசுக்கி நசுக்கி விட்டு கூட நல்லா வறுத்துக்கலாம் இதை. இதுவும் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். ஆல்மோஸ்ட் வறுந்தாச்சு. இருந்தாலும் இதை வந்து நம்ம தனியாக ஆற வச்சுக்கணும். கம்ப்ளீட்டாக இதை ஆறணும். ஃபேன் காற்றுல வச்சு இதை ஆற வச்சுருங்க. அப்படியே தூக்கி போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிங்கன்னா சொத சொதன்னு இருக்கும். நம்ம ஆயில் அதிகமாக விட்டுக்கல, இருந்தாலும் இந்த பூண்டுக்குள்ளே வந்து பூண்டு எண்ணெய்ன்னு வருது இல்லையா, பூண்டை வறுக்கவோ அந்த தேங்காயை நிறையா போட்டு வறுத்தாலும் அதுலேருந்து ஆயில் வரும். நிலக்கடலை இதுலலாம் அதுலேருந்து தானே ஆயில் வருது, அதனால ஆயில் வெளியில் வரும். ஸோ வந்து இதை கொஞ்சம் நல்லா ஆற வச்சுக்கணும். நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுக்கணும். இல்லைன்னா ரொம்ப சொத சொதன்னு இருக்கும். எப்படியா இருந்தாலும் பூண்டை வந்து நீங்கள் அரைச்சி எடுக்கும்போது கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கும். ஆனால் இவ்வளோ தூரம் நம்ம வத வறுத்துட்டு கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு பருப்பு அரைச்சிட்டு முக்கால் பதத்துக்கு பருப்பு அரைச்சிட்டு அப்புறமா இந்த பூண்டை நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் லைட்டாக கிரைண்ட் பண்ணணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. கம்ப்ளீட்டாக நம்ம வறுத்துட்டோம். இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ நான் வந்து இதை ஆற வச்சுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. இந்த ஹீட்லேயே அது ஆகிடும். முன்னாடி பருப்பெல்லாம் வறுக்கும்போது கூட இந்த ஜீரகத்தை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. கம்ப்ளீட்டாக கூலாட்டும், இந்த ஹீட்லேயும் இருக்கட்டும். பூண்டு வந்து கம்ப்ளீட்டாக ஆறியாச்சு, இருக்கட்டும். இந்த பருப்போட கொஞ்சமாக இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நான் இதை அரைச்சின்னு வரேன். லேசாக தான் அரைச்சிருக்கேன், பார்த்தா தெரியும் உங்களுக்கு குறை குறைன்னு. ஏன்னா இப்போ பூண்டு ஆட் பண்ணி அப்போ கொஞ்சம் அரைக்க போகிறேன் இல்லையா, அதனால தான். அரைக்கும் போதே அந்த தனியாவோட ஸ்மெல் சூப்பராக இருக்குது. அந்த வாசனை வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. தனியா ரொம்பவே நல்லது. இன்னொரு நாள் நான் தனியா பொடி தனியாக அரைக்கிறேன். இந்த பூண்டை வந்து இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். பூண்டு ஜீரகம் இதை ரொம்ப போட்டு லைட்டாக கிரைண்ட் விட்டு விட்டு எடுக்கணும். ரொம்ப போட்டு நீங்கள் அரைச்சிடக்கூடாது. அப்படி அரைக்கும் போது தான் அதில் உள்ள எண்ணெய் வெளியில் வந்து பிசு பிசுப்பாக ஒரு மாதிரி நச நசன்னு இருக்கும் பொடி. உதிரி உதிரியாக இருக்காது. அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்படி தான் இருக்கணும். ஸ்விட்ச் ஆன் பண்ணுமா இல்லையா, ஆன் பண்ணுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இப்படி லைட்டாக ஆன் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணணும். பேக் சைடு லைட்டாக ஆன் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி பொடி மாதிரி வரும். நல்லா உதிரி உதிரியாக. இது இன்னும் ஆற வச்சா ஃபைன் பொடியாக இருக்கும். இப்படி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி தான் நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு தான் இந்த பூண்டு பொடி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே ரொம்ப மெடிசனல் வேல்யூ உள்ளது, ரொம்ப ஹெல்த்தியானது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பொடி பண்ணி வச்சுட்டோம்னா எப்போ தேவையோ நம்ம அப்போ யூஸ் பண்ணிக்கலாம், டெய்லியும் சாப்பிடலாம்.
நம்மளுடைய டேஸ்டியான பருப்பு பொடியும் பூண்டு பொடியும் ரெடி ஆயாச்சு. இதை வந்து தனியாக இந்த ஸ்பூனை அதில் போடாமல் அந்த ஸ்பூனை இதில் போடாமல் வச்சுட்டோம்னா விரத நாட்களில் நம்ம பருப்பு பொடி யூஸ் பண்ணிக்கலாம். Thank you வாட்சிங், thank you friends. இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.